சேலம் சிட்டிலேருந்து பத்து நிமிட பயண தூரத்தில் பரவச உலகம் தீம் பார்க்கு ஜஸ்ட் பேக் சைடில் அமைஞ்சிருக்க ஒரு ப்ரீமியமான வீட்டு மனை தான் நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். நாமக்கல் பைபாஸ்லேருந்து சரியாக ஒரு எட்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இதுதாங்க உங்களுக்கு பரவச உலகம். பரவச உலகத்துக்கு தீம் பார்க்கு ஜஸ்ட் பேக் சைடில் அமைஞ்சிருக்க ஒரு ப்ரீமியமான வீட்டு மனை. அதுவும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே கிழக்கு வடக்கு கார்னர் வீட்டு மனையாகவே வந்திருக்கு. ஃப்ளாட்டுடைய அளவுன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி இரநூறு சதுரடி, முப்பதுக்கு நாற்பது. இதுதான் உங்களுக்கு தீம் பார்க்கு. கிழக்கு வடக்கு கார்னர் வீட்டு மனை, ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் வந்திருக்க ஒரு ப்ரீமியமான வீட்டு மனை இது. உடனடியாக வீடு கட்டுறதுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் ஒரு சூப்பரான ஏற்ற இடம் இது. சேலம் சிட்டிக்குள்ளே என்னோடய பட்ஜெட்க்கு நிலம் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்த வந்து நீங்கள் அழகாக நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். சிட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு பத்து நிமிட பயண தூரத்தில் வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆக முடியும். மல்லூரை பொறுத்த வரைக்கும் ஒரு எஜுகேஷனுடைய ஹப்புன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு வெற்றி விகாஸ் ஸ்கூலுடைய எல்லா உங்களுக்கு கேம்பஸும் இந்த இடத்துல தான் உங்களுக்கு இருக்குது. வெற்றி விகாஸ் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு எட்நூறு மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஆல்ரெடி வீடுகள் கட்டி எல்லாம் இருக்காங்க இந்த சைட்டில். உங்களுக்கு இபி லைன் முதற்கொண்டு எல்லாமே வந்துருச்சு. அடிப்படை தேவையான எல்லா வசதியும் உங்களுக்கு இருக்குது. தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இபி லைன் இருக்குது. இதனுடைய விலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் சொல்லியிருக்காங்க. விலை வந்து கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க விசிட் பண்ணுங்கள். Thank you.